இயேசுவில் பிரியமானவர்களே, ஒரு தாய் தன் மகனை பெற்றெடுத்து பாலூட்டி வளர்ப்பது உலகிலேயே மிக உன்னதமான உறவு. இயேசுவை நேரில் கண்ட ஒரு பெண் உணர்ச்சி பெருக்குடன், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று வெளிப்படையாக புகழ்ந்தபோது அந்த அன்பின் ஆழம் வெளிப்பட்டது. அவள் பேசியது மனித நேசத்தின் உச்சம். ஆனால் இயேசுவின் பதில் அந்த புகழை நிராகரிக்கவில்லை. மாறாக பேற்றின் எல்லையை இன்னும் ஆழமான, அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு தளத்துக்கு உயர்த்தினார். இறைவார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்கிறார். இந்த இரண்டு சொற்றொடர்களும் நம்முடைய அன்றாட வாழ்வில் எப்படி பொருந்துகிறது? அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆழமான பாடம் என்னதான் என்று பார்ப்போமே. அந்த பெண்ணின் கூற்று நம்முடைய மதிப்புகளையும் உலக புகழையும் பிரதிபலிக்கிறது. இன்று நாம் யாரை புகழ்கிறோம்? பணம், பதவி, அதிகாரம், அழகு அல்லது சில சமயம் நாம் சார்ந்திருக்கும் வம்சாவளி ஆகியவற்றின் அடிப்படையிலே புகழ்கிறோம். ஒரு வெற்றி பெற்றவரின் பெற்றோராக, மனைவியாக அல்லது வாரிசாக இருப்பது உலகளவில் பெருமைக்குரியது. இயேசுவின் தாயாக இருப்பது அந்த வகையில் ஒரு சிறப்பு பேறுதானே. இது மனித உறவுகளின் உன்னதத்தை காட்டுகிறது. நாம் நேசிப்பவர்களால், நாம் சார்ந்தவர்களால் மதிக்கப்படுவது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆனால் இந்த பேறு என்பது உறவு சார்ந்த மற்றும் தற்செயலான ஒரு பாக்கியம். இது அனைவருக்கும் சாத்தியமானதல்ல. இயேசுவின் பதில் உலக புகழிலிருந்து விலகி ஒரு புதிய ஆன்மீக பேற்றை நமக்கு முன் வைக்கிறது. இறைவார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்பது உலகின் ஒவ்வொரு மனிதனுக்கும் சாத்தியமானது. இயேசு பேற்றை பெறுவதற்கான தகுதியை பிறப்பிலோ இரத்த உறவிலோ வைக்காமல் தேர்விலும் செயலிலும் வைக்கிறார். இதுவே மிகப்பெரிய இறையியல் மாற்றமாக இருக்கிறது. அன்றாட வாழ்க்கையிலே நாம் எப்படி இதை பயன்படுத்தலாம்? கோபம் வரும்போது இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு மன்னிப்பை தேர்ந்தெடுக்கிறீர்களா? பிறருக்கு உதவ மனம் சோர்வடையும் போது அன்பின் கடமையை செய்கிறீர்களா? சிந்திப்போமே, ஜெபிப்போமா? அன்பான இறைவா, உலக புகழிலும் தற்செயலான உறவுகளிலும் நாங்கள் பேற்றை தேடாமல் உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதில்தான் உண்மையான ஆசிர்வாதம் இருக்கிறது என்பதை நாங்கள் உணரச் செய்தருளும். உமது வார்த்தையை நாங்கள் கேட்பதற்கு மட்டுமல்ல, அதை விசுவாசத்துடனும் கடைபிடித்து உமது ஆழமான குடும்பத்தின் அங்கமாக வாழ அருள் புரிவீராக. ஆமென்.